நானும் என்னோட ஃப்ரெண்டும் நேற்று கொஞ்ச நேரம் வெளியில் போயிருந்தோம் பைக்கில். அப்போ போகும்போது நிறைய விஷயங்களை பேசிகிட்டே போனோம். உங்களோட ஆசை என்ன, கனவு என்ன, இப்படி அடுத்த கோல் என்ன, இப்படி நிறைய விஷயங்களை பேசினோம். அப்போ அவர் வந்து சாலையில் போயிட்டு இருந்த ஒரு 40 லட்ச ரூபா மதிப்புள்ள கார் வந்து நம்ம ஃபியூச்சரில் வாங்கணும் அப்படின்னு சொன்னார். ஓகே, ஜஸ்ட் 40 lakhs தானே, வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு story சொன்னார். என்ன ஸ்டோரினா, இந்த விலங்குகள், பறவைகள், ஒவ்வொரு வகையான விலங்குகளும் ஒவ்வொரு வகையான பறவைகளும், அதாவது சிங்கம் சிங்கம் போல தான் வாழுது, புலி புலியை போல தான் வாழுது, காக்காய் காக்கை போல தான் வாழுது, கிளி கிளியை போல தான் வாழுது. இப்படி ஒவ்வொரு உயிரினங்களும் அவங்கள சார்ந்தே தான் வாழுது. அடுத்தவங்களை பார்த்து எந்த ஆசையும் படுறதில்ல. ஒரு கிளி வந்து ஒரு பிராந்தை பார்த்து நான் இவ்வளோ உயரம் பறக்கணும்னு ஆசைப்படுறதில்ல. ஒரு சிங்கத்தை பார்த்து ஒரு புலி இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறதில்ல. ஒரு யானையை பார்த்து ஒரு குதிரை இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறதில்ல. இப்படி பலவிதமான உயிரினங்கள் அவங்கவுங்கள மாதிரியே தான் வாழ்றாங்க. ஆனா மனிதர்கள் மட்டுமே அடுத்தவங்களோட வாழ்க்கையை பார்த்து நம்ம இப்படி வாழணும், நமக்கான கோல் வந்து இந்த மாதிரி ஒரு 40 லட்ச ரூபா கார் வாங்கணும், இல்லை ஒரு பெரிய பங்களா வேணும், இல்லை பிஸ்னஸ்ல பெருசாகணும், இப்படி ஏதாவது ஒண்ணு நமக்கு மேல இருக்க ஒருத்தவனை பார்த்து நம்ம ஆசைப்படுறோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்ப எனக்கு ஒரு விஷயம் பளிச்சுன்னு புரிஞ்சுதுங்க. இந்த பறவைகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் இல்லை ஒண்ணு. ரெண்டாவது, எல்லாமே ஈக்குவலா இருக்கு. இங்க மனிதனோட வாழ்க்கை ஈக்குவல் இல்லை அப்படிங்கிறது யாரும் சொல்லுவாங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த கதைகள் சொல்றவங்க எல்லாருமே வந்து இதை சொல்லும் போது நல்லா இருக்கு. பட் ஆனா ஒரு கிளி அடுத்த பிராந்து மாதிரி வாழ ஆசைப்படலை, கரெக்ட் தான். கிளி கிளியா தான் வாழுது, மரத்துல வாழுது, எல்லா கிளியும் சேர்ந்து வாழுது, தனித்தனியா வாழுது. எப்படி வாழ்ந்தாலும் அதோட லைஃப் இதுதான். அதோட போயிட்டு நம்ம ஆறு அறிவை கம்பேரிசன் பண்ணி ஒரு கதையை சொல்லி நம்ம இப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. மிகப்பெரிய பேச்சாளர்கள், இல்லை யூடியூப்ல என்னைய மாதிரி பேசுறவங்க, இப்படியெல்லாம் சொன்ன அந்த கதையை தான் அவர் எனக்கிட்ட சொன்னார். ஆனா நான் கேட்டது அவர்கிட்ட ஒரே கேள்விதான். இங்க நம்ம மனிதர்களோட லைஃப் வந்து ஈக்குவலா இல்லை. ஒருத்தனோட லைஃப் வந்து ஒருவேளை உணவு இல்லாம இருக்கு, ஒருத்தனோட லைஃப் வந்து உணவு மிதமிஞ்சி கூட இருக்கும், ஒருத்தனோட லைஃப் வந்து 4-5 பங்களா இருக்கும், ஒருத்தனோட லைஃப் வந்து ஒண்ணுமே இல்லாம தெருவில் படுத்து கிடக்கிறோம். இப்படி இங்க மனிதர்களோட வாழ்க்கை வந்து அவங்கவுங்க பொருளாதார சூழல் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. அவங்களோட வளர்ச்சி விகிதம் வேற வேற மாதிரி இருக்கு. அதனால இதை வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே மனிதர்கள் ஆறறிவு இருக்கவங்க, சிந்திக்கிறவங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறது நினைக்கிறது ரொம்ப நேச்சுரலான ஒரு விஷயம்தான். இது ஒரு பாவப்பட்ட செயல் இல்லை அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு இது சரி அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல பதில சொல்லுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததான் நீங்க என்ன கோல் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.